Hello மக்களே, welcome back. நம்மளோட பிக் பாஸ்ல nixen அவர்கள் எவிக்ட் ஆனதுக்கு அப்புறமா ரீசெண்டாக ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வெளியேறின ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் ஒன்றா மீட் பண்ணி அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண ஒரு சில மொமெண்ட்ஸ் வந்து வெளிவந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, யார் கூட அப்படின்னு பார்த்தீங்கன்னா nixen, நம்மளோட டைட்டில் வின்னர் saravanan vikram, அப்புறம் jovika, இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு இடத்துல மீட் பண்ணி சாப்பிட்டுட்டு பீச்சில் போய் என்ஜாய் பண்ணுற மாதிரியான அழகான மெமரிஸ் தான் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, nixen அவர்கள் அவரோட வெளியே வந்ததுக்கப்புறமா அவர் கடந்து வந்த ட்ராவல்ஸு, அவர் பார்த்த நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ் வைப்ஸ் எல்லாத்தையுமே என்ன பண்ணியிருக்காருன்னா இப்போ மக்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மக்கள்கிட்ட சாரியும் கேட்டிருக்காரு. ஸோ இப்போ தான் நான் எல்லாத்தையும் பார்த்தேன், எதிர்பார்க்காத எல்லாத்தையுமே எதிர்பார்த்ததால் என்ன ஒரு அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்து எனக்குள்ளே இருக்குது. எவ்வளோ சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க, எவ்வளோ லவ் கொடுத்துருக்கீங்க, இவ்வளோ பேருக்கு என்னை பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு உள்ளுக்கு இருக்கிற வரைக்கும் தெரியல. ஒரு வேளை தெரிஞ்சிருந்தேன்னா நான் நல்லா விளாண்டுருப்பேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நமக்கு தெரிஞ்சு மெஜாரிட்டி நெகட்டிவ் தான் இவருக்கு இருந்த மாதிரி நமக்கு தெரிஞ்சுது. பட் இன்னொரு பக்கத்தில் மட்டும்தான் பயங்கரமான ஒரு சப்போர்ட்ஸ் அப்படின்னு இருந்தது. ஸோ இவர் வந்து எப்போவுமே பாசிட்டிவ் சைடு மட்டும் தான் பார்ப்பார். ஸோ அதனால இந்த சைடு இருக்க மக்களை விட்டுட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண மக்களை மட்டும் அவங்க வந்து எடுத்திருக்காங்க போல் இருக்கு. ஸோ அதுதான் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கிட்டையும் சாரி கேட்குறாரு. இதை நான் முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நான் உள்ளே போயிட்டு இன்னும் நான் பயங்கரமாக எஃபோர்ட் போட்டு உங்களுக்காக நிறைய கேம் விளாண்டுருப்பேன், கண்டிப்பாக நான் வந்து கப்பை ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் கூட நான் யோசித்து இருந்திருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் என்னை நல்லவனாக காட்டுறதுக்காகவும் நான் போகலை, நான் யாருன்னு நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் போனேன். ஸோ இந்த வீட்டு எக்ஸ்பீரியன்ஸோ இல்லை ஆண்டவர் கொடுத்த லெசன்ஸோ லைஃப்பில் பயங்கரமாக மென்டலி அவர் வந்து டியூன் ஆயிருக்க மாதிரி ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. ஆமாம், இவர் வந்து நல்லவராக காட்டிக்கிறதுக்கும் போல அதே நேரம் அவர் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் போனார். அந்த ஒரு விஷயத்தில் அவர் யாரு யாருன்னு அவர் தெரிஞ்சுக்கிட்டாரா அப்படின்ற ஒரு கேள்வி இப்போ இந்த இடத்துல இருக்குது. ஏன்னா அந்த வீட்டுக்குள்ளே பயங்கரமாக பாட்டு பண்ணார், அது வந்து இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது. அந்த ஒரு டேலண்டாக இருக்கட்டும், நிறைய டிராயிங் பண்ணார், அதுவுமே பயங்கரமான ஒரு டேலண்ட் தான், க்ரியேட்டிவ் மைண்ட் இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து அவரை பாராட்டி தான் ஆகணும். ஆனால் அதை தாண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த Maya டீம் கூட சேராத வரைக்கும் மக்களுமே பயங்கரமாக சப்போர்ட்ஸ்லாம் இருந்தாங்க. பட் அதுக்கப்புறம் அந்த Maya கூட சேர்ந்த aishu ட்ராக்கை வந்து கொண்டு போனதுனால தான் அவருக்கு பயங்கர நெகட்டிவ் ஷேட் அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்தது. ஃபுல் அண்ட் ஃபுல் Maya வுக்கு சொம்பு தூக்கி தான் வெளியும் வந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் இவர்கிட்ட இருந்த நல்ல விஷயத்த மட்டும் பார்த்ததுக்கு எல்லாருக்கும் thanks சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட குறைய சுட்டி காமிச்சிருக்கோம் இல்லையா, ஸோ அந்த சுட்டி காமிச்ச எல்லாருக்குமும் thanks அப்படின்ற மாதிரியும், அதான் சொல்கிறேன் எல்லாத்தையுமே ரொம்ப பாசிட்டிவாக அவர் எடுத்த மாதிரி அவர் வந்து பண்ணியிருக்காரு. அந்த வீட்டுக்குள்ளேயும் பண்ணியிருந்தாருன்னா கண்டிப்பாக நல்லா இருந்திருக்கும் அப்படின்னே நம்ம வந்து சொல்லலாம். பட் பரவாயில்ல, வெளியே வந்தாச்சு. இதுக்கப்புறமா அதை பற்றி பேசி யூஸ் இல்லை அப்படின்றதான் அவர் சொல்கிறது. ஸோ இவ்வளோ ஸ்டார்ஸ்க்கு நடுவில் யாருனே தெரியாத அவருக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு எல்லாருக்குமே நன்றி வந்து அவர் வந்து சொல்லியிருக்க மாதிரியான ஒரு போஸ்ட் போட்டிருக்கதான் நம்மளால் பார்க்க முடிஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதான் மக்களே, இப்போ அவரோட போஸ்ட் தான் பயங்கர ட்ரெண்டிங்காக வந்து ஓடிட்டுருக்கு சோஷியல் மீடியா பேஜஸில் அப்படின்றது. இன்னொரு பக்கம் saravanan vikram வந்து எல்லாரையும் மீட் பண்ணி அவரோட ஒரு பாசிட்டிவ்னஸை எல்லாருக்குள்ளேயும் திரும்பவும் மக்கள்கிட்ட கொண்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்றது நம்மளால பார்க்க முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஒரு போஸ்ட்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க மக்களே.